வணக்கம் நண்பர்களே, welcome to Vetri health tips. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் வெங்காயத்தாள் எதற்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வெங்காயத்தாள் வந்து பார்த்திங்கன்னா கீரை வகையை சார்ந்தது. அதாவது வெங்காயம் வந்து முளைக்கும்ல, அந்த வெங்காயத்துக்கு மேலே உள்ள இலை தான் இந்த வெங்காயத்தாள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கீரை. இதை வந்து நாம் அதிகமாக பயன்படுத்துகிறதே கிடையாது. அப்படியே பயன்படுத்தினாலும் வாசனை மற்றும் சுவைக்காக மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். ஆனால் இதில் இருக்கக்கூடிய பல நன்மைகள் வந்து யாருக்கும் தெரியறதில்ல. வெங்காயத்தில் இருக்கிறது போலவே வெங்காயத்தாள்களிலும் கந்தக சத்து அப்படின்னு சொல்லக்கூடிய சல்பர் சத்து வந்து அதிகமாக இருக்குது. வெங்காயத்தாளில் வந்து vitamin C, vitamin B2, vitamin K போன்ற பல விட்டமின்கள் வந்து இருக்குது. Copper, phosphorus, magnesium, potassium, chromium, manganese, நார்ச்சத்துக்கள் எல்லாமே இதில் இருக்குது. இந்த வெங்காயத்தாள்களில் இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியாவை எதிர்க்கக்கூடிய சக்தி பார்த்திங்கன்னா நம்ம செரிமான மண்டலத்தை சுத்தம் செய்கிறது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாக்களை முற்றிலுமாக அழிக்கிறதுக்கு பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வெங்காயத்தாள்களில் பெக்டின் அப்படிங்கிற ஒரு சத்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பெருங்குடலில் புற்றுநோய் ஏற்படுவதற்கான அந்த வாய்ப்புகளை வந்து குறைக்குது. வெங்காயத்தாள் கண் நோய் மற்றும் கண் பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வை கொடுக்குது. உடலில் உள்ள கொழுப்புகளை கரைச்சி இதய ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்குது. அது இல்லாமல் உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வெங்காயத்தாள்களை ஒரு சுடுநீரில் கொதிக்க வச்சு, அது மட்டும் இல்லாமல் அது கூட கொஞ்சம் சீரகம் சேர்த்து தினமும் குடிச்சு வந்தீங்கன்னா உங்களோட உடல் எடை வந்து சீக்கிரம் குறையும். அது மட்டும் இல்லாமல் ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடிய சக்தி பார்த்திங்கன்னா இந்த வெங்காயத்தாள்களுக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த காசநோய் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்க இந்த வெங்காயத்தாளிலிருந்து சாறு எடுத்து நைட் டைமில் தொடர்ந்து ஒரு 48 நாளைக்கு குடிச்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த காசநோய் பிரச்சனை வந்து சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் வெங்காயத்தாள்களோட பயன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். மருத்துவத்தன்மை வாய்ந்த ஒரு கீரை தான் இந்த வெங்காயத்தாள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.